வித்ரு தொழுகை ஒரு ரக்காத் தொழலாமா? அதாவது வித்ரு தொழுகையை ஒரு ரக்காத் மாத்திரம் தொழலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. தாராளமாக தொழலாம். நம்ம வந்து இஷா தொழுத பின்னாடி இப்ப நம்ம ஒரு ரக்காத் வித்ரு தொழணும்னு தோணுது அப்படின்னா ஒரு ரக்காத் நம்ம தொழுது கொள்ளலாம். எப்படி தொழுகிறது? தக்பீரை கட்டி நாங்க அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயா அதை ஓதிக்கொள்றது. அதுக்கப்புறம் சூரா ஃபாத்திஹா, அப்புறம் வேண்டிய ஒரு சூரா நம்ம ஓதிக்கொள்ளலாம். நம்ம அந்த ஒரு ரக்காத்தை அப்படி தொழுது கொள்ள வேண்டும். ஒரு ரக்காத் தொழலாம், தாராளமாக தொழலாம். அதை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தொழுதாங்க. அப்ப அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்லப்பட்டது, இப்படி முஆவியா ஒரு ரக்காத் வித்ர் தொழுகிறார் அப்படின்னு சொன்ன பொழுது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இன்ன ஃபகீஹ், அவர் ஒரு மார்க்க அறிவுள்ள மிகப்பெரிய ஞானவான் என்று சொல்லி சொன்னாங்க. அப்ப எனவே இப்படி சஹாபாக்களுக்கு மத்தியில் அது இருந்திருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அனுமதிச்சிருக்கிறார்கள், அது இருந்திருக்கிறது என்ற வகையில் ஒரு ரக்காத் வித்ர் தொழலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.